கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறவரும் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவருமாயிருக்கிறார். இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தை உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் பலப்படுத்துவார். ரோமர் அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ എട്ടാമത്തെ വசனம் வாசிக்கலாம். ரோமர் அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ எட்டாமത്തെ வசனம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
நாம் பாவிகளாய் இருக்கும் போது கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் இயேசு நமக்காக மரித்திருக்கிறார். அதை அவர் மரித்ததினாலே நம்முடைய பாபங்கள் நீங்கி போயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அநேகம் இருளாயிருந்த சூ- சூழ்நிலைகள், இருளாயிருந்த பிரச்சனைகள் எல்லாம் மாற்றுவான் இயேசுவுடைய மரணத்தால் முடிஞ்சிருக்கிறார். இயேசு உலகத்தில் வந்ததே எனக்காக, உலகத்திலே சகல மனிதர்களுக்காக மரிக்கிறதுக்காக தான், அவருடைய சரீரத்தை கொடுக்கிறதுக்காக, அவருடைய உயிரை நமக்காக விட்டு கொடுக்கிறதுக்காக தான். அவருடைய மரணத்தால் நாம் பாவிகளாயிருந்த நம்மை அவருடைய மரணத்தால் பரிசுத்தமுள்ளவராய் நம்மை மாற்றி இருக்கிறார். இங்கே வேதத்தில் சொல்லுகிறார், நாம் பாவிகளாய் இருக்கும் போதே கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள், இனி பிறக்க போத மக்கள், யாரெல்லாம் இந்த உலகத்தில் பிறக்கப்படுதோ அவங்களுக்காக ஒரே ஒரு பலியாக இயேசு மரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாள்களில் அவருடைய மரணத்தை நாம் நினைக்கிறார். அநேக மக்கள் நாற்பது நாள் உபவாசத்தோட ஜபத்தோட ஆயிருக்கிறார். அநேகர் மலையிலும் அநேகம் அஹ், பேர் வனாந்திரமான இடத்திலெல்லாம் இருந்து ஜெபிக்கிறார். அவங்களே பலப்படுகிறார். அநேகம் பேர் சபைகளில் ஜெபிக்கிறார். இந்த மக்கள் நடுவில் தேவ வல்லமை இறங்கப்படும். கர்த்தர் நம்மை பலப்படுத்தும். அதே எதுக்காக நாம் அவருடைய மரணத்தை தியானிக்கிறார்? அவர் இந்த உலகத்திலே சகல மனிதர்களுக்காக அவங்களுடைய பாவத்தை மாற்றுவதற்காக அவர் நமக்காக பலியானார். அவர் நமக்காக மரித்ததினாலே அவர் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுதான் மெயின் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு டீச்சிங். அது என்னன்னா, இயேசுவுடைய மரணத்தாலே தேவனுடைய அன்பு இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அது நமக்காக மரித்திருக்கும் போது அது தேவன் பிதாவான தேவனுடைய அன்பு இங்கு வெளிப்படுத்துகிறார். அவர் நம்மை அன்பு வைக்கிற தேவன். அதை யோவான் மூணு பதினாறில் சொல்லுகிறார். அதை அவர் உலகத்தை முழுவதும் அன்பு வைத்திருக்கிறார். அதனாலே ஒரே ஒரு குமாரனை அவர் இந்த உலகத்திலேக்கு அனுப்பி இருக்கிறார். அந்த ஒரே ஒரு குமாரனால் ஞானும் நீங்களும் பாவத்திலிருந்து ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ளுத மக்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த காலை வேளையில் யாரெல்லாம் எங்களோடு சேர்ந்து இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்குதோ, இந்த வசனங்கள் கேட்குதோ, அந்த மக்களுடைய எல்லா பாவங்களையும் மாற்ற இயேசு உண்மையுள்ளவராயிருக்கிறார். என்னை கேட்குத கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஆயிருக்கிற இடத்தில் என்னுடைய பாவங்களை யார் மாற்றும் என்று நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆண்டவரே, எவ்வளோ கடினமான ஹிருதயத்தோடு அநேக பாவத்தோடு நாங்கள் ஆயிருக்கிறார் என்று நீங்க நினைக்கலாம். இயேசு உனக்காக மரித்திருக்கிறார். நீ பாவியாய் இருக்கும் போதே இயேசு உன்னுடைய பாவத்தை சுமந்திருக்கிறார். அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். അതിന് ஒன்பதாமത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம்.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோப அக்கினிக்கும் நீங்கலாக அவரால் நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமே.
இங்கு நமக்கு வரவேண்டியிருந்த கோபாக்கினியிலிருந்து இயேசுவிட மரணத்தால் நாம் தப்பித்து விட்டிருக்கிறார். நமக்கு இருக்கிற கோபாக்கினியை இயேசு மாற்றி இருக்கிறார். அதே மாதிரி அவருடைய இரத்தத்தால் நாம் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்க. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார். இயேசுவுடைய இரத்தத்தால் அவருடைய மரணத்தில் சிலுவையில் அவர் அறையப்படும் போது அவருடைய ரத்தம் சிந்தி என்னையும் உங்களையும் நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறார். அது இன்னைக்கு நீங்க நீதிமான்களாய் இருக்கிறார். அது நீதிமானாய் இருக்கிற உங்கள் மேல் கர்த்தர் அது அவருடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய அன்பு இல்லை என்றால் நீங்க இன்னைக்கு நீதிமான்கள் அல்ல. அதை ஆதாமினால் பாவத்தில் இருக்கிற மக்கள், ஆதாமினால் பாவியாய் தேவனிலிருந்து தூரமாய் போயிருக்கிற மக்கள் இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவினால் தேவனுடைய பக்கத்திலே வந்திருக்கிறார். இந்த தேவனுடைய பக்கத்தில் வந்திருக்கிறதா ஞானும் நீங்களும் இப்போ நினைக்கிறோம், ஞானும் நீங்களும் இன்னைக்கு நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னையும் உங்களையும் நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். அதோட பத்தாமத்து வசனம் வாசிக்கலாம்.
நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்திலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனால் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமே.
ஒரு நாள் நாம் தேவனுக்கு சத்ருவாய் இருந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. தேவனுக்கு சத்ருவாயிருந்த நம்மே கர்த்தருடைய மரணத்தாலே அவருடைய தேவனுடைய பக்கத்தில் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இங்கே இயேசு கிறிஸ்து புத்திரனாய இயேசு கிறிஸ்துவோட மரணத்தால் நாம் தேவனோடு கூட ஒப்புரவராய் மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த நாளுகளில் தேவனுடைய பக்கத்திலே நாம் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அது இயேசு கிறிஸ்துவோட மரணம், அது நமக்கு நீதிமான்களாய் மாற்றப்படுத ஒரு நேரம். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றப்படுத ஒரு நேரம். அது அந்த கால்வரி சிலுவையை நீங்க நினைச்சு பாருங்க. அந்த கால்வரி சிலுவையில் உனக்காக எனக்காக இயேசு அது மரிக்கிறார். அவர் பாடுகளை ஏற்றெடுத்திருக்கிறார். அந்த இரத்தத்தால் இன்னைக்கு ஒரு விடுதல் நமக்கு வருகிறார். இன்னைக்கு நீ ஏ ஆண்டவருக்கு முன்பாக சத்ரு அல்ல, அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறதா உனக்கு தேவன் பெரிய விடுதலை கொண்டு நிரப்பி ஆசீர்வதிக்க முடியுதவர். அவன் நமக்கு ஜீவனையும் ரட்சிப்பையும் கொடுக்கதா தேவனாய் இருக்கிறார். அதே தேவன் நமக்கு ஜீவனையும் ரட்சிப்பையும் கொடுக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளுகளில் சத்ருவாயிருந்த நம்மை, தேவனிலிருந்து தூரமாயிருந்த நம்மை இயேசு கிறிஸ்துவோட மரணத்தால் அவருடைய பக்கத்திலே, பிதாவான தேவனுடைய பக்கத்திலே கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளுகளில் அவர் நமக்கு ஜீவனையும் ரட்சிப்பையும் கொடுக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் கர்த்தரே உமது வார்த்தைகளை பேச நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் கர்த்தரே உமது பிரசன்னம் எங்கள் மேல் இறங்கி வரப்படட்டும். சத்ருவாயிருந்த எங்களை உன் பிள்ளைகளாய் நீர் மாற்றினீரே, அதுக்காக நன்றி. இந்த நேரத்தில் அப்பா, யாரெல்லாம் பாவத்தில் இருக்குதோ, கஷ்டமான நிலைமையில் இருக்குதோ, பலவீனதைகளில் இருக்குதோ, மன கஷ்டத்தோடு இருக்குதோ, அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை நீர் அனுப்பும். இந்த நாளுகள் இந்த ஜபத்தில் கலந்து கொள்ளுதா ஓரோ பிள்ளைகள மேலும் ஒரு தெய்வீக பிரசனம் இறங்கப்படட்டும் அப்பா. நீர் அவங்களை தொடும், நீர் அவங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கட பாரத்தோடு, கட பிரச்சனையோடு அநேகாயிரங்கள் இந்த நாளுகளில் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே நினைத்திருக்கும் போது அவங்களுக்காக நீர் ஒரு வழியை துறக்கும் அப்பா. பலவீனதைகளை மாற்றும், கட பிரச்சனைகளை நீர் மாற்றும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், ஒரு விடுதல் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் மரணத்தாலே ஜீவனையும் ரட்சிப்பையும் கொடுக்கிற தேவன். ஆண்டவரே, இன்னைக்கப்பா பரிசுத்தாவிக்காக யாரெல்லாம் செபிக்குதோ அவங்க மேல் பரிசுத்தாவியை ஊற்றப்படட்டும். ஒரு தெய்வீக வல்லமை இறங்கப்படட்டும். தேவ பிரசன்னத்தால் நிரப்பட்டும். வியாதியோடு பலவீனதையோடு இருக்கிற மக்களுக்கு ஒரு விடுதலை நீர் போல் அனுப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் கர்த்தரே, யாரெல்லாம் சாத்தானுடைய பிடியில் இருக்குதோ அவங்களுக்கு ஒரு விடுதலை அனுப்பும். ஓ, ஒரு சௌக்கியம் உண்டாகட்டும். இந்த மக்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தானே பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமேன்.